ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று நான் நியூ இயர் அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த நியூ இயர் வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை. அதே மாதிரி இன்னைக்கு இன்னும் ஒரு விஷயத்தையும் முக்கியமாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நானே வீடியோ எடுக்கிறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அது எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு நேற்று நான் நியூ இயர் அன்னைக்கு வந்து ஒரு டிஷ் பண்ணேன். என்னென்னா இறாலை வச்சு பண்ணேன். அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பசங்க. சரி, நான் செய்கிற மூலம் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன்னா நீங்களும் உங்கள் குழந்தைகளை செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நான் அதை செய்ய போகிறேன். அதுக்காண்டியே நேற்று கொஞ்சோண்டு இறாலை எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த இறாலை வந்து இப்படி இப்படி உரிச்சு வச்சுக்கணும். எப்படின்னா நம்ம இறாலில் ஃபுல்லாக ஓட போகிறோம் உரிச்சிடணும். இந்த வால் பகுதியில் உள்ள ஓடு இருக்குது பாருங்களேன், இதை மட்டும் லைட்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப அதோட அழகே தனியாக இருக்கும். அதேமாதிரி கண்டிப்பாக அந்த இறாலில் உள்ள மேலே உள்ள அந்த கருப்பாக இருக்கும்ல அந்த குடல் மாதிரி, அதை எடுத்துடணும். இதுக்கு நான் இவ்வளோ இறால் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இவ்வளோ இறாலுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நான் சொல்கிறேன். உங்கள் நீங்கள் அதிகமாக எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கூட கூட எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த இறாலுக்கு ஒரு முட்டை போதும். என்ன அடுத்தது வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ப்ரெட்டு இருக்க சான்ஸ் இருக்குது. அந்த ப்ரெட்டை என்ன செஞ்சுன்னா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தூள் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ப்ரெட்டு இல்லையா ரஸ்க் இருக்கும்ல, ரஸ்கையாவது நம்ம பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். அதேமாரி இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். எதுவுமே வந்து ரொம்ப காரம் எதுவுமே ரொம்ப நான் சேர்த்துக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பேஸ்ட்டு, அதேமாரி நம்ம கொஞ்சோண்டு வெறும் மிளகாய் பொடி, அது அப்புறம் கொஞ்சம் வெப் கொஞ்சம் பெப்பர் பொடி, கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு. இந்த மஞ்சள் பொடி கொஞ்சம் எதுக்கு சேர்க்குறேன்னா எப்பயுமே கவுச்சிக்கு உள்ள சாப்பாடு சாப்பிட்றப்ப மஞ்சள் பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அதை எப்படி பெரட்டி என்ன மாதிரி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன், நேற்று உள்ளதில் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இறாலை எப்படி உரிக்கணும்னு அதையும் நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள். நம்ம இறாலை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே உரிச்சிருவோம். உரிச்சாலுமே நம்ம வந்து என்ன செய்யணும்னா இந்த இறால் இருக்குல்ல, இதோட வால் பகுதியில் மட்டும் கொஞ்சோண்டு வச்சுக்கணும். எதுக்கு நான் இதை கொஞ்சம் வச்சுக்க சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பொறி இப்படி இப்படி தடவி இப்படி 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 தடவுறப்ப நம்ம எதையாவது பிடிச்சிக்கிட்டு செஞ்சாதான் அது அழகாக மசாலா பூரா நல்லா பிடிச்சி வரும். அதுக்காண்டி தான் இந்த இறால் பகுதியை வந்து வாழை மட்டும் தனியாக அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்க. இதில் உள்ள எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டேன். நம்ம எடுத்து வச்சோம்ல மசாலா பொடி, இஞ்சி பேஸ்ட்டு எல்லாத்தையுமே நான் ஒன்றா எடுத்துட்டேன். எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்ச இறாலை அதில் எடுத்து போடுறேன்.
என்னடா ஓடு இருக்கே அதனால எது ஆகுமோ, ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அது வந்து நமக்கு ஒரு எதையுமே பண்ணுறப்ப ஒரு அழகாக தெரிஞ்சாதான் அது இது இருக்கும். நம்ம வந்து இந்த ஓடை வந்து சாப்பிட போகிறது இல்லை, ஒரு அழகுக்காண்டி தான் அதை வச்சுருக்கேன். ஆனால் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. எதாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒன்று கவுச்சி வாடை வராத அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிடணும். நல்லா இப்படி எல்லாத்தையும் மசாலாவை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். எடுத்து வச்சுட்டு இதை இன்னும் நமக்கு வேலை இருக்குது. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா அந்த மசாலா பூரா நல்லா இறங்கணும். அதில் இறங்குனா தான் நமக்கு நம்ம இப்போ இது இறங்குறதுக்குள்ளேயும் இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெயை காய வச்சுக்குவோம். கொஞ்சம் சிம்மிலையே வச்சு காய வச்சுக்கலாம். அதுக்காண்டி இது ஊறட்டும். அதுக்கு பிறகு மற்ற ப்ராசஸ் என்னன்னு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இது நல்லா கொஞ்சம் ஊறட்டும். நான் அதுக்கு முன்னாடி பேனை காய வச்சு எண்ணெயை காய வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்சாச்சு, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ என்ன செய்யணும்னா நம்ம முட்டையை எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு முட்டையும் இந்த ப்ரெட்டு தூள் இருக்குது பாருங்கள், இதையும் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு நல்லா முட்டையை நல்லா முக்கிடுங்க. இப்போ தெரியுதா எதுக்கு நான் வந்து வாழை வைக்க சொன்ன? முக்கிட்டு இந்த ப்ரெட்டு தூளை இப்படி நல்லா இப்படி அள்ளி போட்டு நல்லா முக்கிக்கோங்க. நல்லா எல்லாத்துலேயும் ஒட்டணும். இப்போ ஒட்டிருச்சா? இப்போ அழகாக அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படி வச்சிட வேண்டியதான். விட்டுக்கிட்டு இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்படியே அழகாக அள்ளி போட்டுற வேண்டியதான். எந்த பொருள் செஞ்சாலுமேங்க வீணாகுதுன்னு கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. எதையுமே நம்ம ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் செஞ்சாதான் ஒரு நேரம் தப்பாக வந்தாலும் அடுத்த நேரம் நமக்கு ஈஸியாக வந்துடும். அதனால வீணாக போகுதே, அது என்ன வீணாக போக போகுது, எப்படியும் அதை நம்ம தான் சாப்பிட போகிறோம். அது இறாலு நண்டு இதெல்லாம் இருக்குது பாருங்க, என்ன மாதிரி செஞ்சாலுமே அதெல்லாம் சாப்பிட்றலாம். எப்படி பண்ணாலுமே அதெல்லாம் சாப்பிட்றலாம். இப்போ மீன் இதுக்குன்னா நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம். இறால் நண்டெல்லாம் எப்படி செஞ்சாலுமே நம்ம சாப்பிட்றலாம். இப்படி பண்ணுறப்ப பிள்ளைகளுக்கு என்ன நினைப்பு வரும்னா, ஏதோ பண்ணித்தராங்க அம்மா அப்படின்னு நினைக்கும். அது சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், குழந்தைய இருந்துச்சுன்னா புதுசு புதுசாக செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம இறாலை எல்லாம் பெரட்டி வச்சாச்சு. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு. இதை ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இப்போ நான் ஒரு கையில் வச்சுட்டு தான் பெரட்டுறேன். பாருங்க எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா, நல்லா சிகப்பா. இது எதுக்கு இப்படி வந்திருக்குன்னா நம்ம அந்த பிரெட்டு தூள் போட்டோம் தெரியுமா, அதனால.
எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? கலரே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? இது ஒன்றுமே இல்லைங்க. இதை வாழை பிடிச்சிட்டு நம்ம கடிக்கிறப்பங்க அப்படி மொறு மொறுன்னு இருக்கு. அதான் நல்லா தெரிஞ்சிச்சு நேற்று பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு. அதனால தான் நான் இன்னைக்கு இந்த டிஷ்ஷை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க எவ்வளோ சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டேன்னு பாருங்க. கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி தான் பண்ணி கொடுக்க சொல்றேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் இதே மெத்தட்ல இப்படியே பண்ணி பாருங்க. நான் எடுக்கிறப்ப உங்களுக்கு வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஒரு கையிலே வச்சு என்னால் எடுக்க முடியலை. அதனால நான் இப்படி எடுத்து எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இதே மெத்தட்லயே நான் சொன்ன மாதிரியே ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க பிள்ளைகளுக்கு. செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. அப்பதான் அதோட டேஸ்ட் என்ன எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த டிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு சா சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்றப்ப முக்கியமா மெயினா ஒன்று சொல்ல வந்துட்டு, இதுக்கு வந்து பிள்ளைகளுக்கு பிடிச்சது வந்து டொமேட்டோ சாஸ். டொமேட்டோ சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்டா இது நல்ல டேஸ்டா இருக்கும். அதனால அதை சேர்த்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உமாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல அடுத்து சந்திக்கலாம்.